உலகத்திலே மிக உயரமாக பறக்கக்கூடிய கழுகுகளிடம் இருந்து நான் கற்றுக்கொண்ட பாடங்களை இன்று உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். முதலாவது, கழுகு எவ்வளவு பசித்தாலும் ஒருபோதும் இறந்த உணவை சாப்பிடாது. அதுபோல் நம் வாழ்க்கையிலும் கடந்ததை நினைத்து கவலைப்படுவதில் எந்த பயனும் இல்லை. ஏனெனில் அதை மாற்ற முடியாது. அதற்கு பதிலாக இன்று நாம் செய்யக்கூடியவற்றில் கவனம் செலுத்தி சிறந்த முடிவுகளை எடுத்து வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ முயற்சிப்போம். இரண்டாவது, கழுகு கடும் பனியிலும் அடர்ந்த காட்டிலும் வாழ பழகிக் கொள்கிறது. அதுபோல் வாழ்க்கையில் சந்தோஷம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் அதை சமாளிக்கவும் ஏற்றுக்கொண்டு முன்னேறவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, ஒரு கழுகு தனது இரையை பார்த்தவுடன் உடனே தாக்காது. அது பொறுமையாக காத்திருந்து சரியான நேரத்தில் அதனை பிடிக்கிறது. அதுபோல் நாமும் வெற்றிக்காக பொறுமையுடன் காத்திருந்து சரியான நேரத்தில் செயல்பட கற்றுக்கொள்ள வேண்டும். வளர்ச்சியின் நோக்கம் மக்களின் வாழ்க்கையை ஊக்கமளித்து மேம்படுத்துவதாகும். எனவே எங்களை ஏற்கனவே ஃபாலோ பண்ணிருப்பீர்கள் என்றால் கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் வளர்ச்சியின் பாதையில் இருக்கீர்கள்.